சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிற்கு சராமரியாக கேள்வியை கேட்டிருக்காங்க. அவர் கேட்ட கேள்வி மிகவும் நியாயமான கேள்வி, அதில் எந்தவித தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன கேள்வி கேட்டிருக்கார் அப்படின்னா, ஒரு சாதாரண அரசு ஊழியர், அவர் ஒன்றிய அரசு ஊழியரோ இல்லை மத்திய அரசு ஊழியரோ, அவர் மீது எந்த ஒரு குற்ற புகார், அது லஞ்ச புகாரோ இல்லை ஊழல் பண்ணியிருந்தாரோ இல்லை வேறு ஏதாவது வன் தாக்குதல் அவர் ஏதாவது யாரையாவது அடிச்சிருந்தாரோ இல்லை அவர் மீது யாராவது புகார் கொடுத்து அவர் கைது செய்யப்பட்டாரோ இல்லை அது சிறையில் அடைக்கப்பட்டாரோ நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவரை சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அரசு உத்தரவு இருக்குது, சட்டமே இருக்குது. ஆனால் ஒரு ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது நாட்களாக புழல் சிறையில் சிறைவாசம் அனுபவிச்சுட்டு இருக்கார். அவருக்கு கைதி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் இன்னமும் அமைச்சராக, அதுவும் இலாக்கா இல்லாத அமைச்சராக அரசு சம்பளத்தை பெறுவது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இது ஒரு நியாயமான கேள்வி. இந்த கேள்வி பல்வேறு தரப்பிலிருந்து அரசியல் கூர்நோக்கர்களாலும் அரசியல் நடுநிலையாளர்களாலும் ஏன் திமுகவுடைய அனுதாபிகளும் திமுகவுடைய ஆதரவாளர்கள் மத்தியிலுமே இந்த குரல் எழுப்பப்பட்டது. இதை பற்றி மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் கூட கேள்வி எழுப்பியிருந்தார். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மூத்த நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் வந்து இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. இது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் இது ஒரு ஆர்டராக பாஸ் பண்ணலை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மனசுல ரொம்ப நாளாக இது தோண்டிட்டு இருந்துச்சு, ஏன் மனசுலேயே வச்சுட்டு இருப்பானே, இதை வெளியில சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவித்திருக்கார். ஏன் இன்னமும் செந்தில் பாலாஜி அமைச்சராகவே இருந்து கொண்டிருக்கிறார்? அவர் மீது ஊழல் புகாருக்காக அமலாக்கத்துறை அவர் மீது வழக்கு தொடுத்து குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அவருடைய சகோதரர் வந்து தலைமறைவாக இருக்கிறார். இன்னமும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. ஜாமீனுக்காக போராடி கொண்டிருக்கிறார். ஏன் வந்து திமுக அவர் இன்னும் அமைச்சராக வைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மகளே. இருநூத்தி முப்பது நாள் சிறைவாசம் செந்தில் பாலாஜிக்கு. முன்னாள் மின்சார மற்றும் கலால் துறை அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி அவருக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது நாட்களை கடந்து விட்டார். இன்னமும் அவர் அமைச்சராகத்தான் இருக்கிறார். இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியில இருக்கக்கூடிய மூத்த நீதிபதி நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தன்னுடைய கருத்தை அரசுக்கு தெரிவிச்சிருக்கார். இது வந்து அவர் ஒரு ஆர்டராக பாஸ் பண்ணலை. நீதிபதிகளுக்கு வழக்கின் போது அந்த வழக்கின் மீதான கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு அனுமதி இருக்கு. அது ஜனநாயக நடைமுறையும் கூட. அப்போது இன்றைக்கு செந்தில் பாலாஜியுடைய வழக்கு ஜாமீன் கேட்டு மீண்டும் இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போதுதான் மூத்த நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கார். அவர் கேட்டிருக்க சொல்லியிருக்க கருத்து வந்து ஒரு மிகவும் ஒரு நியாயமான கருத்து தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது இந்த வடிவேலு படத்தில் ஒன்று சொல்லுவான் தெரியுமா, உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி தான் இது அரசு ஊழியர்கள் மத்தியிலுமே வந்து ஒரு புலம்பலை ஏற்படுத்திட்டு அவங்களுமே முணுமுணுக்க தொடங்கி விட்டார்கள். மூத்த அரசியல்வாதிகள் மத்தியிலுமே வந்து இருக்கு. ஏன் உண்மையை சொல்ல போனால் திமுக மத்தியிலுமே திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள் அவர்கள் மத்தியிலுமே இந்த மாதிரி ஒரு கேள்விகள் எழுந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் அவரை கைது பண்ணி உள்ளே வச்சாச்சு, இன்னமும் ஏன் அவர் அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற கேள்வி தான் எல்லார் மத்தியிலும் ஓடிட்டு இருக்கு. அதாவது ஒரு சாதாரண அரசு ஊழியர், அவர் வந்து ஒன்றிய அரசு ஊழியராக இருக்கலாம், இல்லை மாநில அரசு ஊழியராக இருக்கலாம், அவர் மீது லஞ்ச புகாரோ ஊழல் புகாரோ இல்லை அவர் மீது ஏதாவது ஒரு அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு புகார் தெரிவித்தாரோ இல்லை வந்து ஏதாவது ஒரு மோசடியில் அவர் மாட்டிக்கொண்டு அவர் மீது புகார் தெரிவிக்கப்பட்டு அந்த புகாரின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் என்றால் சிறையில் அடைக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும், அதாவது பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சட்டம், சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் தமிழக அரசுல இருக்கு. இது வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள். ஒரு சாதாரண ஒரு அரசு ஊழியராக இருப்பவர்கள் அனைவருக்கும் தெரியும். இதனால தான் இந்த அரசு ஊழியர்கள் செக்கு கொடுக்கும்போது கூட ரொம்ப கவனமாக கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு செக்கு பவுன்ஸ் ஆகிட்டா கூட அதை வைத்து அவர்கள் மீது வழக்கு தொடுவதற்கு மிகவும் ஒரு சட்டம் வந்து அனுமதிக்கிறது. ஸோ அதனால் அரசு ஊழியர்கள் தங்களுடைய நிதி பரிவர்த்தனைகளையும் கூட ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அது வந்து அந்த அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் தெரியும். ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி இரநூத்தி முப்பது நாள் ஆயிடுச்சு, கைதி நம்பர் கொடுத்தாச்சு, பதினேழு தடவை வந்து ஜாமீன் கேட்டு கேட்டு போராடியாச்சு, ஒன்றுமும் பெரிய அளவில் கிடைக்கல. இன்னைக்கும் ஜாமீன் அப்ளிகேஷன் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்துச்சு. அப்போது மூத்த நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் முன்னாடி தான் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னமும் இந்த செந்தில் பாலாஜிக்கு எதிரான கால சூழ்நிலை வந்து மாறலை. பழைய ஹியரிங்கில் போன தடவை ஏற்பட்ட இந்த மா ஜாமீன் மனு போட்டீங்க இல்லையா, அப்போ என்ன சுச்சுவேஷன் இருந்ததோ அதே சுச்சுவேஷன் தான் இப்பவும் இருக்குது. அந்த சுச்சுவேஷன் இன்னும் மாறல. தலைமறைவாக இருக்கிய உங்களுடைய சகோதரர் இன்னும் அப்படி தலைமறைவாக தான் இருக்கிறார். அவர் இன்னமும் வந்து ஆஜராகலை, எந்த ஒரு நீதிமன்றத்திலையும் ஆஜராகலை, எங்கே காவல் நிலையத்திலும் ஆஜராகலை. ஸோ அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நீதியரசர் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அவரும் வைக்கிற ஒரு கருத்து வந்து மிகவும் நியாயமான கருத்து தான். ஏன்னா அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒருவர் தலைமறைவாக இருக்கும்போது சம்பந்தப்பட்டிருக்கிற முதல் குற்றவாளியான ஏ ஒன் வந்து ஜாமீன் கேட்பது வந்து நடைமுறைக்கு ஒரு சாத்தியமில்லாத ஒன்று. அது வந்து எப்பவுமே கொடுக்க மாட்டாங்க. அந்த வழியில் ஒருத்தர் தலைமறைவாக இருக்கிற போது குற்றம் சாட்டு கையில் உள்ளே இருக்கிறவர் வந்து அதுவும் வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறார், அதனால் வெளியே வந்து அவர் வந்து அந்த சாட்சிகளை கலைக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையும் வந்து ஒவ்வொரு அந்த ஜாமீன் கேட்டு மனு போடுவோம் அவங்களும் இதே பதிலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவரும் ஜாமீன் கேட்டுக்கிட்டு இருக்காரு, முடிஞ்ச பாடு இல்லை, இந்த ஜாமீன் கதை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நீதியரசர் வந்து தன் மனதில் எனக்கு ரொம்ப நாளாக உதிச்சுக்கிட்டே இருந்தது, ஒரு சாதாரண ஆள், ஒரு அரசு ஊழியர், அவர் மீது ஏதாவது ஒரு நடவடிக்கையோ அவர் கைது செய்யப்பட்டாரோ ஊழல் புகார்லையோ லஞ்ச புகார்லையோ ஏதோ ஒரு புகாரில் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார், நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவரை சஸ்பெண்ட் பண்ணணும்னு உத்தரவு இருக்கு உத்தரவு இருக்கு. சட்டம் எல்லாருக்கும் சமமானது தானே.
ஏன் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் அவரை இன்னமும் அமைச்சராக வச்சிருக்கீங்க? இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் தொடர்வதின் மர்மம் என்ன? ஏன் நீங்கள் இன்னும் அவர் அமைச்சராக வச்சிருக்கீங்க? இந்த அரசு தமிழக மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நியாயமான கருத்தை முன்வைத்திருக்கிறார். இது வந்து ஒரு உத்தரவு இல்லைங்க. இது வந்து அந்த வழக்கின் போது நீதியரசர்கள் தங்களுடைய கருத்தை சொல்வதற்கு இந்திய ஜனநாயக முறைப்படி அனுமதி இருக்கு. ஸோ அந்த ஜனநாயக முறைப்படி நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ அவர் கேட்குற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி தான். கைது பண்ணி ஜெயிலில் இருக்கார், இன்னமும் எதுக்கு இலாக்கா இல்லாத அமைச்சர்? ஒரு அமைச்சர் அப்படின்னாலும் கண்டிப்பாக அவருக்கு சம்பளம் போகும் இல்லையா? மக்களுடைய வரிப்பணத்தில் அவருக்கு ஒரு சம்பளம் போகும். ஜெயிலில் இருக்கிறவருக்கு எதுக்கு சம்பளம்? ஒரு சாதாரண அரசு ஊழியர் கைது பண்ணிட்டாங்கன்னா அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு சம்பளம் வராது. அவர் அந்த குற்றத்திலிருந்து தன்னை விடுவித்து தான் அப்பழுக்கற்றவர் குற்றமற்றவர் நிரூபித்தால் போதும், அவருக்கு வந்து சம்பளம் கொடுக்கும். இல்லைன்னா அந்த சஸ்பெண்டான நாட்களுக்கு எனக்கு தெரிந்து பாதி சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னும் அதை பற்றி உறுதியாக தெரியலை. ஆனால் சஸ்பெண்ட் பண்ணால் பாதி சம்பளம், ஒருவேளை சம்பளம் கூட வராமல் இருக்கலாம். அது இந்த குற்றத்தின் தன்மையை பொறுத்தது, அந்த அவர் வேலை செய்யக்கூடிய இந்த நிறுவனத்தின் முடிவை பொறுத்தது. சட்டத்துக்கு எதிராக ஒருத்தர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் என்றால் அந்த நிறுவனம் தான் முடிவெடுக்கும். பட் அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு அமைச்சர் வந்து இன்னமும் சிறையில் இருக்கார், இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கார், அவருக்கு அரசு சம்பளம் போதே அப்படிங்கிறது தான் அவர் மீன் பண்ணுறார். உண்மையில் அதுதான் மீனிங். அரசு என்ன சொல்ல விரும்புது? ஒரு நியாயமான கேள்வி. ஏன்னா பாராளுமன்ற எலெக்ஷன் ரொம்ப சமீபத்தில் இருக்குது. பிப்ரவரி நடுவுலையோ இல்லை பிப்ரவரி லாஸ்ட்லேயோ கண்டிப்பாக தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்படும். இது வந்து திமுகவிற்கு ஒரு ஒரு பேசு பொருளாகத்தான். இன்னமும் நீங்கள் ஏன் வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராக வச்சிருக்கீங்க, அவரை விடுவித்தரலாமே, அமைச்சர் பதவியிலிருந்து விடுவித்தரலாமே அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக வரும். மக்கள் மத்தியில் கண்டிப்பாக எழத்தான் செய்யும். இது திமுகவிற்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதிரியான விஷயம்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திமுக எல்லா விஷயங்களையும் தன்னை தூக்கி பிடிக்கிறது, சமூக நீதி எந்த விஷயத்தினாலும் போராடக்கூடிய திமுக இந்த விஷயத்தில் மட்டும் ஏன் வந்து இன்னமும் ஒரு சரியான முடிவு எடுக்கலை? முடிவு எடுக்கலையா என்னன்னு தெரியல, தெரியும். பட் ஒருவேளை செந்தில் பாலாஜியை கூலாக வைக்கணும், செந்தில் பாலாஜி வெளியே வந்தால் வேறு ஏதாவது சொல்லி உளறி நமக்கு சிக்கலை ஏற்படுத்தி விடுவாரோ அப்படிங்கிற அச்சத்தில் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள் கமெண்ட்ஸ்களும் செய்திகளும் வருது. அதைத்தான் நம்ம சொல்கிறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திமுகவுடையோ ஸ்டாலின் அவர்களுடைய கட்சிக்கோ திமுகவிற்கோ ஒரு அவப்பெயர் ஏற்படுதுன்னு சொல்ல, அதாவது நீதியரசர் சொல்லியிருக்க கருத்து மிகவும் நியாயமான கருத்து. ஒரு நியாயமான கருத்து வந்து கண்டிப்பாக நம்முடைய நேயர்களுக்கும் வியூவர்ஸ்களுக்கும் சென்று அடையணும். ஸோ அந்த நோக்கத்தில் தான் நம்ம இந்த வீடியோவே போடுறோம். இவரை மீண்டும் அமைச்சராக தொடர்றது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கலையும் அவப்பெயரையும் தான் ஏற்படுத்தும். ஒரு நீதிபதியே பொது வெளியில் வந்து சொல்கிறது வேற அளவுக்கு கொண்டு போனது வந்து ஒரு கொண்டு போயிருக்கக்கூடாது, ஒரு அசிங்கம் தான் திமுகவுக்கு. இது அசிங்கமாக அப்படின்னே சொல்லலாம். உடனடியாக திமுக தன்னுடைய சட்ட நிபுணர்களின் கலந்து ஆலோசித்து செந்தில் பாலாஜியை வந்து அந்த கேபினட் அமைச்சர் பொறுப்பிலிருந்து, அதாவது இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்கிறார், அந்த அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்புமே இருக்குது. இதற்கு முன்பு தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களுமே வந்து செந்தில் பாலாஜியை நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து உத்தரவெல்லாம் விட்டார். பட் அவருக்கு வந்து நீக்குவதற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே உத்தரவிட்டுருச்சு. பட் அந்த அளவுக்கு இந்த செந்தில் பாலாஜி விவகாரம் மீண்டும் மீண்டும் சர்ச்சையிலே இருக்குது. அவர் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கிறார்.
அப்புறமும் உள்ள ஜெயிலில் போய் அவர் மேலே குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் பண்ணிட்டாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலைன்னா சொல்லலாம், குற்றப்பத்திரிகை அவர் மேல் தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. இன்னமும் அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்வது வந்து திமுகவுக்கு சர்ச்சைகளுக்கு தான் வழிவைக்கும், மக்கள் மத்தியில் திமுகவிற்கு சில அவப்பெயர்களை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பதிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை மறவாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.